Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை திருப்பரங்குன்றம் செல்வதாக கூறி திருப்பத்தூர் டிஎஸ்பி செல்வகுமார் கைது செய்ததாக கூறியதை தொடர்ந்து ஹெச் ராஜா காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பாலமுருகன் இணைப்பில் இருக்கிறார். பாலமுருகன், வணக்கம். கள நிலவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், மதுரை திருப்பரங்குன்றத்தில் நேற்று நீ நீதிமன்ற உத்தரவின்படி மலையில் தீபம் ஏற்றுவதற்காக இந்து அமைப்பினர் சென்றனர். அவர்களை நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருப்பதாக கூறி காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அதன் தொடர்ச்சியாக மதுரை உயர்நீதிமன்றத்தின் கிளையில் இன்று மனு விசாரணைக்காக வந்த நிலையில் காரைக்குடியில் இருந்து மதுரை செல்ல இருந்த பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை திருப்பத்தூர் டிஎஸ்பி செல்வகுமார் மற்றும் குன்றக்குடி இன்ஸ்பெக்டர் சுந்தரி தலைமையிலான காவல்துறையினர் கும்பங்குடி விலக்கில் அவரது காரை வழிமறித்து கைது செய்வதாக கூறியதைத் தொடர்ந்து பாஜகவினர் மற்றும் ஹெச் ராஜா ஆகியோர் காவல்துறையினரிடம் சுமார் இரண்டு மணி நேரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உயர்நீதிமன்றத்தில் மதுரையில் உள்ள நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை ரத்து செய்வதாக செய்த பிறகு தற்போது பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா வாகனம் காவல்துறையினரால் வந்து விடுவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கூறுகையில், தான் கந்தமலை படம் நடித்து வருவதாகவும் அதற்கு டப்பிங் கொடுப்பதற்காக மதுரை சென்று கொண்டிருந்த தன்னை வழிமறித்த காவல்துறையினர் கைது செய்வதாக கூறி கூறிய கூறினார்கள் என்றும், அப்படி நான் சென்றால் சென்றால் கூட நான் டிரைவர் மற்றும் இரண்டு பி எஸ் நாலு பேர் நாலு பேருடன் தான் செல்கிறேன், அதற்காக நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு என்னை ஒன்றும் செய்யாது என்று தெரிவித்ததாக தெரிவித்தார் பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். தமிழக.